இந்த ஒரு ஆண்டி நான் சின்ன பிள்ளையில இருக்கும் போதுலேருந்து அன்னக்குடையில் இந்த மாதிரி விற்றுட்டு வராங்க. இந்த மாதிரி நாவப்பழம், ஈச்சம்பழம், வெள்ளரிக்காய், கொய்யாக்காய்லாம் நிறையா விற்றுட்டு வருவாங்க. சின்ன வயசுல இந்த ஆண்டி கடன் கூட தர மாட்டாங்க. ஆனால் இப்போ தராங்க. இப்போல்லாம் இந்த ஆண்டியை பார்த்தாலே நிறுத்தி உங்கள் கூடையில் என்ன இருக்குன்னு கேட்டு வாங்காமல் விட்றதே கிடையாது. இன்னைக்கு பார்த்தா நாவப்பழம் எடுத்துகிட்டு வந்தாங்க. நாவப்பழம் இந்த கப்பு ஃபுல்லாக பார்த்தா 10 ரூபாயாம். நானும் 2 கப்பு வாங்கிட்டேன். எங்கள் அப்பா வந்து இன்னும் 2 கப்பு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, கப்புனா கப்பு இல்லை, கப்பு ஃபுல்லாக நாவப்பழங்க அப்படியே உடனே சொல்கிறீங்க. அவங்களும் நம்மளுக்கு கப்பை விட எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்தாங்க. நாங்களும் அப்படியே வாங்கிட்டோம். வாங்கிட்டு எப்பயுமே இவங்க உப்பு மிளகாத்தூள் பொடி வச்சுருப்பாங்க. உப்பு மிளகாத்தூள் பொடி கொஞ்சம் போட்டு கொடுங்க ஆண்டின்னு சொன்னால் அவங்களும் நம்மளுக்கு ஒரு கப்பில் போட்டு கொடுத்துட்டாங்க. நானும் அப்படியே நாவப்பழத்தில் போட்டு சும்மா குலுக்கி எடுத்து சாப்பிட்டேன் பாரு, சும்மா அந்த மாதிரி இருந்துச்சு. என் கூட சேர்ந்து எங்கள் அண்ணனும் நாவப்பழத்தை உலுக்கி ஜாலியாக என் கூட சாப்பிட்டு இருந்தார். உப்பு மிளகாத்தூள் போட்டு குலுக்கி சும்மா அப்படியே சாப்பிடும் போது அப்படி இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் சும்மா சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நாவப்பழம் உங்களுக்கு சாப்பிட பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு காலத்தில் நாவப்பழம் வேட்டைன்னு சொல்லிட்டு நாவப்பழம் மரத்தெல்லாம் போட்டு உலுக்கிட்டு வந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்களா ஒரு கப்பே 10 ரூபான்னு வாங்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது?